என்ன தெரியுமா? யூடியூப்ல பரவலாக ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கின்றது. ஒரு தரீக்காவை சேர்ந்த ஒருவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? அவர் சொல்லுகிறார், பிள்ளை வரம் கேட்டு டாக்டர் இடத்துல போகிறார்கள், டாக்டர் போய் மருந்து கேட்கிறார்கள். டாக்டர் புள்ள கொடுக்க முடியுமா? முடியாது. ஆனால் அவுலியாக்களிடத்திலே போய் கேளுங்கள், அவுலியாக்கள் தருவார்கள்.
வலிமார்களிடத்தில் போய் துஆ கேட்டால், அந்த இடத்துக்கு போனால் பிள்ளை இல்லாதோருக்கு கிடைக்கும் என்பது குர்ஆன். வியோஜிட்ட போனா புள்ள கிடைக்கும் என்பது யாரு சொன்னது? குர்ஆனிலே இருக்கிறதா, ஹதீஸிலே இருக்கிறதா? வியோஜி மீது நம்பிக்கை வச்சு நீங்க ஜியாரத்துக்கு புள்ள கேட்டு போகாதீங்க என்று சொன்னா அப்ப எங்க போகணும்? அல்லாட்ட போங்கன்னு சொல்லி இருந்தாலும் ஓரளவு நீங்க அந்த டாக்டரை பாருங்க, அந்த வியோஜிய பாருங்க, அவர் நல்லா புள்ள கொடுக்கிறார், அந்த வியோஜி நல்லா புள்ள கொடு.
அவர் சொல்றார், என்னது? அவுலியாக்கள் கேளுங்க, அவுலியாக்கள் புள்ள வரம் தருவாங்க, புள்ள தருவாங்க அப்படியே சொல்றார். இப்படிப்பட்ட பட்டவர்த்தனம் சிறுக்கண்டு பாருங்க. அடே, அல்லாவுக்கிட்ட ஒருவன் புள்ள வரம் கேட்டுட்டு, யா அல்லாஹ் எனக்கு பிள்ளை இல்லை, என்னுடைய மனைவிக்கு ஒரு பிள்ளை வரத்தை கொடுத்துடு, எனக்கு ஒரு வாரிசை தந்து விடு என்று அல்லாட்ட துஆ கேட்கிறான். துஆ கேட்டு விட்டு டாக்டர்கிட்ட போனான் என்று சொன்னால் இவன் சிறுக்கு வைக்கவில்லை. ஏன்? கேட்டது துஆ அல்லாவிடத்துல. டாக்டர்கிட்ட எதுக்கு போகிறான்? அதற்காக மருந்து செய்யத்தான் போகிறான். மருந்து செய்ய போனால் அது சிறுக்கு இல்லை. ஆனா இவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? டாக்டர்கிட்டே போகாதே, அது சிறுக்கு என்று சொல்லிவிட்டு அவுலியாக்கள்கிட்ட கேளு, அவங்க புள்ள வருவாங்க அப்படியே சொல்றான். அவுலியாக்கள்கிட்ட போய் தர்காக்கள்கிட்ட போய் நீ கையேந்தினா அவங்க புள்ள தருவாங்க என்று இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு சிலரை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, மக்களை எந்த அளவுக்கு மடையர்கள் ஆக்கிறார்கள். ஆனால் ஒன்று என்ன செய்து தெரியுமா? அதாவது இது ஒரு நகைப்புக்கிடமான விஷயம் என்னவென்று சொன்னால், இப்படி இவர் பேசுவது கடந்த ஒரு 50 வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மக்களுக்கு இது பொருந்தும். 1950க்கு முற்பட்ட காலம் வாழ்ந்தார்களே அந்த மக்களுக்கு இது பொருந்தும். அந்த காலத்துல இந்த குர்ஆன் ஹதீஸுடைய விளக்கம் எல்லாம் கிடையாது. இந்த முழு ஸ்ரீலங்காவிலே குர்ஆன் சுன்னா அமைப்புல தொழக்கூடிய ஒரு மஸ்ஜித் உண்டு 1950க்கு முற்பட்ட காலத்துல இல்லை. அப்படி ஒரு காலம் இருந்துச்சு. அந்த காலத்தில் இவர் பேசியிருந்தா சரிதான், மக்கள் அப்படியே தலையசைச்சு கொண்டு சரி நாம் அவுலியாக்கள்கிட்ட போகிறோம், நாங்கள் தர்கா கிட்ட போகிறோம், அங்கே போய் கையேந்திரோன்னு போவாங்க. ஆனால் இப்போது மக்கள் தெளிவடைந்து விட்டார்கள். இவர்கள் அதாவது ஒரு சித்த சுவாதீனமற்ற ஒரு மெண்டல், ஒரு பைத்தியகாரன் பேசுகிறான் என்று மக்கள் முடிவெடுக்கின்ற அளவுக்கு தான் இவருடைய பேச்சு இருக்கின்றது. ஆனாலும் கூட தரீக்கா என்ற நம்பிக்கையிலே இருக்கின்ற ஒரு சிலர் இதை நம்புகிறார்கள், அப்படி பேசுவதை நம்புகிறார்கள். டாக்டர் இடத்துல போகாதே, அது சிறுக்கு, நீ அவுலியாக்கள்கிட்ட போ, அவங்கள்ட்ட கேளு என்று சொல்றத நம்புகின்ற ஒரு சிலர் இன்னும் இருக்கிறார்கள். அவர்களும் மிக விரைவில் தெளிவடைந்து விடுவார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, அல்லாஹ்வுக்கு நமக்கும் இடையில் ஒரு திரை கிடையாது. அல்லாஹ்வுக்கு நமக்கும் இடையில் எந்த தரகரும் கிடையாது. நேருக்கு நேராக அல்லாஹ்விடத்திலே நமது தேவைகளை கேட்கக்கூடியதாக அல்லாஹ் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றான். நாம் அதற்காகத்தான் அல்லாஹ்வுக்கு நமக்கும் இடையிலே ஒரு நெருக்கமான உறவை பிரார்த்தனைகளினூடாக, துஆவினூடாக அடைந்து கொள்வதற்காகத்தான் தொழுகையை கொண்டு அல்லாஹு தாலா அவனுக்கு நமக்கும் இடையிலே ஒரு நெருக்கமான உறவை ஏற்படுத்தியிருக்கின்றான். நேரடியாக ஒவ்வொருவரும், இமாம் மட்டும் கிடையாது, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழுகையாளியும் அல்லாஹ்வை பார்த்து ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம், வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. நாம கேட்கிறோமா இல்லையா? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆகிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். இங்கே யாராவது இடைத்தரகர்கள் இருக்கிறார்களா இந்த துஆவுல? நபிமார்களுடைய பொருட்டால், சஹாபாக்களுடைய பொருட்டால், பத்ர் சஹாபாக்களுடைய பொருட்டால், அவுலியாக்களின் பொருட்டால் இதில் இருக்கின்றதா? ரப்பனா லா துஸிகு குலூபனா பஅத இது ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். யாராவது இடைத்தரகர்கள் இருக்கிறார்களா? இடையில யாரா இருக்கிறார்களா? இல்லை. அல் குர்ஆனிலே ரப்பனா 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 என்று ஆரம்பிக்கின்ற அத்தனை துஆக்களை நீங்கள் எடுத்து குர்ஆன் மொழிபெயர்ப்பை வாசித்து பாருங்கள். நேருக்கு நேராக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தான் பிரார்த்தனை செய்கிறீர்கள். ஆனால் இந்த அவுலியா பக்தர்கள், இந்த தரீக்கா பக்தர்கள், இந்த தரீக்காவுடைய இருக்கக்கூடிய இவர்கள் எல்லோரும் அவுலியாக்களுடைய பொருட்டால், நபிமார்களுடைய பொருட்டால், ரசூலுல்லாஹ்வுடைய பொருட்டால் என்று இப்படியெல்லாம் பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பொருட்டால் பொருட்டால் என்று கேட்கின்ற எந்த துஆவையும் கற்றுக் கொடுக்கவில்லை. அவர் கற்றுக் கொடுத்த துஆக்கள் எல்லாம் நேருக்கு நேராக அல்லாஹ்விடத்தில் கேட்கின்ற துஆக்களை தான் கற்றுக் கொடுத்தார்கள். அதாவது இறுதியாக உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையை பிடித்துக்கொண்டு, உமக்கு நான் ஒரு துஆவை கற்றுத் தருகிறேன், இதை நீ வழக்கமாக எல்லா தொழுகைக்கும் பின்னால் ஓதி வாரும் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கின்றார்கள். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக.
அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாவே, எப்படி? அல்லாவே உன்னை நினைவுபடுத்தவும் உனக்கு நன்றி செலுத்தவும் அழகான முறையில் உனக்கு இபாதத்து செய்வவும் எனக்கு உதவி செய்வாயாக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை கூட ஒரு இடைத்தரகராக வைக்காமல் அந்த சஹாபிக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள், நேராக அல்லாஹ்விடத்தில் கேளும். ஆயிஷா நாயகி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், கடைசி பத்திலே லைலத்துல் கத்ரை நான் அடைந்து கொள்ள முயற்சி செய்கின்ற போது ஓதுவதற்கு ஒரு பிரார்த்தனையை கற்றுத்தாருங்கள். சுப்ஹானல்லாஹ். இதாவது இந்த துஆ நம்ம எல்லோருக்கும் தேவையான ஒரு துஆ. நாம முன்னால லைலத்துல் கத்ர் இருக்கிறது, 20க்கு பின்னால 30க்கு இடையில ஒற்றையான இரவுகளில் லைலத்துல் கத்ர் இருக்கின்றது. அந்த லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்ள நாம் முயற்சி செய்யும் போது ஓதுவதற்கு எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள் என்று ஆயிஷா நாயகி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள். நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாவே, நீ மன்னிக்க கூடியவன், நீ மன்னிப்பதை விரும்புகின்றவன், என்னை மன்னிப்பாயாக. இது நேருக்கு நேராக அல்லாவுக்கும் அடியானுக்கும் இடையிலே ஒரு நெருக்கமான உறவை ஏற்படுத்துகின்ற துஆவாக இருக்கின்றதா இல்லையா? சிந்தித்து பாருங்கள். இதுல யாராவது அவுலியாக்களுடைய தரகர் இடைத்தரகர் இருக்கின்றதா? அல்லது நபிமார்களுடைய இடைத்தரகர் இருக்கின்றதா? எதுவும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எந்த துஆவை கற்றுக் கொடுத்தாலும் அந்த துஆ நேருக்கு நேராக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய, நேருக்கு நேராக பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனைகளாகத்தான் இருந்தன என்பதை இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இடையிலே ஒரு நெருக்கமான ஒரு உறவை ஏற்படுத்தி வைக்கக்கூடியது இந்த பிரார்த்தனைகள் தான். அதனால் எந்தெந்த துஆவை எந்தெந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்களோ அவைகளையெல்லாம் நாம் அதே அமைப்பிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அதே அமைப்பிலே இந்த துஆக்களை ஓதுவதை கொண்டு அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நெருங்குவதற்கு முயற்சி செய்யுமாறு உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். முடிச்சிடுங்க. உட்காருங்க.